Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Divya Kallachi நானும் லவ் பண்ணிட்டு இருக்கோம். வீடியோலாம் சொன்னேன், உங்க கண்டாரோலி Karthi வந்திருக்கேன், தயவு செய்து என் மேலே என்ன ஒரு தப்பாக இருந்தாலும் மன்னிச்சு ஏற்றுக்கோ.
எப்படி உங்கள் லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு?
ஏன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட வந்து சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தேன். டேய் Karthi, நீ வந்து இந்த பல்லுல இருந்து சிரிச்சாதாண்டா அழகா இருக்கு, இதை பார்த்தாண்டா நான் மயங்கினேன். அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள ஒரு காதல் வளர்ந்துருச்சு.
அவங்க கார்த்திக்னு சொல்றது உங்களை தானா?
ஆஹ் என்னதான் சொல்றாங்க, என் மேல உள்ள ஒரு லவ் அதிகமாகவும், டே கண்டாரோலி Karthi நீ எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் அதனாலதான் அந்த கண்டாரோலின்னு.
என்ன ஒரு லவ்! இவ்வளோ லவ் பண்ணுறீங்க, அப்போ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு. கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட நாலு வருஷங்கள் ஆயிருச்சு. இப்போ ஒரு பையனும் இருக்கான். அவங்க இன்னும் என்னை தானே நினைச்சிட்டு இருக்காங்க.
அவங்க உங்களை நினைக்கலாம், உங்களை நம்பி ஒரு பொண்ணு இருக்குல்ல, உங்களை
என் லவ்வை நான் விட்டு கொடுக்க முடியாது இல்லையா?
நேரில் பார்த்தா அவங்கள என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
அவங்கள பார்த்தோன்னே மொத ஓடி போய் கட்டி அணைக்கணும்னு தான் நினைப்பேன். அவ கிடைச்சா அப்படின்னா, இப்போ இங்கே வந்துட்டாங்க அப்படின்னா கையோட நான் கூட்டிட்டு போயிடுவேன். இவ்வளோ ஒரு வெறிய ஆர்வம். திவ்யா, நமக்குன்னு ஒரு வீடு, நமக்குன்னு ஒரு இடம், நம்மளுக்குன்னு ஒரு நாய்க்குட்டி, அந்த இடத்துல நம்ம ரொம்ப ஹாப்பியாக வாழலாம், ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து ஒரு பிள்ளையை பெற்றுக்கலாம்.
இவ்வளோ பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனங்க.
இதே என் வீட்டுக்காரம்மா ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவேன். ஒரு கோடு போட்டு அந்த பக்கம் என் ஒய்ஃபோட வாழ்க்கை, இந்த பக்கம் என்னுடைய Divya Kallachi-யோட வாழ்க்கை.
இவ்வளோ பேசுறீங்களே, இதே மாதிரி உங்கள் Wife கூட்டிகிட்டு வந்தா,
இல்ல என் Wife என் Wife லவ் பண்ணலைங்க.
உங்கள் Wife கூட்டிகிட்டு வராங்க, நீங்கள் ஒத்துப்பீங்களா?
எப் அது அது எப்படி?
எனக்கு ஒரு Karthi இருக்காங்க, இதே மாதிரி ரெண்டு கார்த்தியும் சேர்ந்து வாழலான்னு கூட்டிகிட்டு வந்தால் என்ன பண்ணுவீங்க? வணக்கம் ப்ரோ,
வணக்கம், நான் தான் உங்கள் கண்டாரோலி Karthi.
உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் இன்ஸ்டா செலிபிரிட்டின்னு தெரியும், நிறைய ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க உங்களுக்கு. உங்களை பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய பேர் வந்து கார்த்திக். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு எட்டு ஒன்பது வருஷமாக வந்து என்னுடைய Divya kallachi நானும் லவ் பண்ணிகிட்ருக்கோம்.
எட்டு ஒம்பது வருஷமாக லவ் பண்ணுறீங்க,
எட்டு ஒன்பது வருஷமாக. ஃபஸ்ட்டு எனக்கு வந்து மீடியா மேலெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்தளவுக்கு ஆர்வமே கிடையாது. ஆர்வம் இல்லாமல் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் ஆக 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 என் மேலே உள்ள லவ் வந்து குறையவே இல்லை. என்னை விட்டுருவாங்க அப்படின்லாம் நான் நினச்சிட்டு இருந்தேன். நாளாகவும் வருஷம் ஆகவும் அவங்க வந்து என் மேலே ரொம்ப வந்து அட்ராக்ஷன் தான் ஆனாங்க. சரி, அதுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, சரி நம்ம தான் கண்டாரோலி Karthi அப்படின்றத வந்து மக்களுக்கு தெரியப்படுத்திடணும் அப்படின்றக்காக நான் தான் உங்கள் கண்டாரோலி Karthi Divya Kallachi-யோட வந்து காதலன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாவில் வந்து போடுறதுக்கு ஆரம்பித்தேன்.
எங்கெங்கேயோ போய் தேடுறீங்களே, திருச்செந்தூரில் போய் தேடுறீங்க திவ்யாவை, எங்கெங்கேயோ தேடுறீங்களே, வீடியோலாம் போடுறீங்க.
அவங்க ஃபஸ்ட்டு வந்து நான் தஞ்சாவூரில் போய் தேடி பார்த்தேன். ஃபஸ்ட்டு வந்து அட்ரஸில் இல்லை.
இப்போ அவங்க கொஞ்சம் பணம் சம்பாதிக்கவும் என் மேலே வந்து என்ன கோபம் என்னன்னு தெரியறதில்ல, ஒழுங்கான அட்ரஸை சொல்லலை. அதுக்கப்புறம் சத்தியமங்கலம் வந்தேன்னு சொன்னாங்க. அப்புறம் சத்தியமங்கலத்தில் போய் தேடினேன், திருச்செந்தூரில் தேடினேன். அதுக்கப்புறம் ரீசெண்டாக கூட ஒரு ஊர் போயிருந்தேன், இங்கே கர்நாடகாவுக்கு முன்னாடி அங்கே ஒரு கோவிலுக்கு வந்திருக்கேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தாங்க. அப்போ அங்கேயும் போய் தேடி பார்த்து வீடியோலாம் சொன்னேன், உங்கள் கண்டாரோலி கார்த்தி வந்திருக்கேன், தயவு செய்து என் மேலே என்ன ஒரு தப்பாக இருந்தாலும் மன்னிச்சு ஏற்றுக்கோ அப்படின்றத சொன்னேன் அவங்கக்கிட்ட. பட் ஆனால் இன்னும் எந்த ரெஸ்பான்ஸும் அவங்க எனக்கு பண்ணலை.
எப்படி உங்கள் லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு? எப்படி அவங்கள பார்த்தோன்னே எப்படி உங்களுக்கு பிடிச்சது?
எனக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னை அவங்க தான் பார்த்தாங்க. நான் ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட வந்து சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து அவங்க வந்திருப்பாங்களாட்டிருக்குது, ஆரப்பாளையம் மதுரை வந்திருப்பாங்களாட்டிருக்குது, எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல் ஒரு ரெண்டு வாரம் கழித்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருந்தோம். அப்போ அவங்களும் வந்திருந்தாங்க அவங்களும் வந்திருந்தாங்க.
அவங்களும் வந்திருந்தாங்க.
அதுக்கப்புறம் என்கிட்ட பேசினாங்க, உங்கள் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கொடுத்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் தான் ஃபஸ்ட்டு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ வந்து அந்த டிக்டாக்லாம் இருந்தது. அப்போ அவங்க வீடியோலாம் போடுவாங்க, நார்மலாக போட்டுட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் சரி எங்கிட்ட வாட்ஸ்அப்பில் பேசிகிட்டே இருக்கவும் அதுக்கப்புறம் எங்களுக்குள்ள ஒரு காதல் வளர்ந்துருச்சு. நல்லா தான் ஒரு எட்டு ஒன்பது மாதம் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து கொஞ்சம் டிக்டாக்ல வந்து கொஞ்சம் வீடியோலாம் கொஞ்சம் மோசமாச்சு. அப்புறம் அவங்கள ரொம்ப ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கவும், சரி ஏன் இப்படி வீடியோ போடுற,
அவங்க கார்த்திக்னு சொல்கிறது உங்களை தானா?
ஆ என்னதான் சொல்கிறாங்க என்னதான் சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு கார்த்தின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
உங்களை தான் சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கெல்லாம் கொஞ்சம் வந்தாங்க, வந்து பார்த்துட்டு பேசிட்டு போகவும் அப்புறம் அவங்க வீடியோ போடுறத பார்த்து எங்கள் அம்மா வந்து என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இவ இப்படி போடுறா, இவ நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அக்காவும் சொன்னாங்க, தங்கச்சியும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நாளாக நாளாக தான் என் மேலே உள்ள ஒரு லவ் அதிகமாகவும், டே கண்டாரோலி கார்த்தி நீ எங்கடா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை, அதுதான் அதனால தான் அந்த கண்டாரோலின்னு அப்படின்னு வந்து அவங்க சொல்லுவாங்க.
என்ன ஒரு லவ்!
மதுரையிலலாம் பயங்கரமாக என்னை தேடினாங்க. இவங்க தேடிட்டே இருந்தாங்க. இத்தனை வருஷம் ஆகியும் மனமாறாம என்னை லவ் பண்ணிட்டு இருக்காங்க.
நேர்லலாம் மீட் பண்ண சொல்ல நீங்கள் இந்த ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறது அந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துருக்கீங்களா?
ஆ ஃபோட்டோலாம் எடுத்துருக்குறோம், அது அவங்க கையில் இருக்குது. அவங்க கையில் இருக்குது, ஃபோட்டோலாம் எடுத்துருக்குறோம்.
நீங்கள் எப்படி லவ் ப்ரப்போஸ் பண்ணீங்க?
அதாவது அவங்க தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணாங்க. எங்கே வச்சு பண்ணாங்க அப்படின்னா திருப்பூருக்கு வந்திருந்தாங்க. அந்த இடம் அனுப்புற திருப்பூர் அந்த பஸ் ஸ்டாண்டு, அந்த பஸ் ஸ்டாண்ட் அந்த ரவுண்டானா, நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டு ஒரு ரவுண்டானா இருக்கும். அங்கே ஒரு பார்க் இருக்குது, நல்ல ஃபேமஸான பார்க்கு. அங்கே வச்சு எனக்கு லவ் சொன்னாங்க. அப்புறம் லவ் சொல்லவும் எனக்கு நான் வந்து யாரையும் முன்ன பின்ன லவ் பண்ணதில்லை. எனக்கும் சரி அவங்க லவ் சொல்லவும் ஓகே அப்படின்னு ஆயிடுச்சு.
என்ன நீங்கள் உங்களுக்கு நிறைய கேரளா ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க, கமெண்ட்ஸ்லாம் போடுறாங்க. நீங்கள்
அது வந்து இப்போதானே பண்ணுறாங்க, அப்போல்லாம் எனக்கு கிடையாது. அப்போ எனக்கு சோசியல் மீடியாவே நான் யூஸ் பண்ணுறதில்ல. நான் சொல்கிறதுல டிக்டாக் இருக்கிறப்ப அப்போல்லாம் நான் டிக்டாக்கும் நான் யூஸ் பண்ணது கிடையாது. அவங்க மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி நம்மளுக்குள்ள ஒரு லவ் வந்துருச்சு சரி அப்படின்னு சொல்லிட்டு பல்லெல்லாம் கட்டலாம், நல்லா நம்ம சிரிச்சா நல்லா அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், திவ்யா நான் வந்து பல்லெல்லாம் கட்ட போகிறேன் அப்படின்றப்ப, டேய் கார்த்தி பல்லெல்லாம் கட்டாதடா, நீ வந்து இந்த பல்லுல இருந்து சிரிச்சாதாண்டா அழகா இருக்கு, இதை பார்த்தாண்டா நான் மயங்கினேன் அப்படின்லாம் அவங்க வந்து சொன்னாங்க என்கிட்ட.
சரி பரவாயில்ல, நம்ம உடலில் வந்து ஒரு அங்க பாகம் வந்து இப்படி இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு பலர் வந்து தள்ளி போவாங்க, நம்மளுக்கு இதை பிடிச்சிருக்குன்னு சொல்லி லவ் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நானும் அட்ராக்ஷன் ஆகி லவ் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க வீடியோ ரொம்ப மோசமாகவும் வேண்டாம், நான் எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே லவ் இருந்தது, எங்கள் ஃபேமிலிக்குள்ளே வேண்டான்னு சொன்னதுனால நான் ஒதுங்கியிருந்தேன். அப்புறம் இத்தனை வருஷம் கழிச்சு நம்மளை லவ் பண்ணுறாங்க, இனி இவங்களை நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்றக்காக தான் நான் அந்த வீடியோ வந்து போட்டேன்.
இவ்வளோ லவ் பண்ணுறீங்க, அப்போ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இப்போ தான் நான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் நான் சம்பாரிச்சுக்கிறேன்.
எப்படி இந்த மாதிரி இந்த மாதிரி வீடியோலாம் போட்டு சம்பாதிக்கிறதா?
பைத்தியம் மாதிரி வீடியோ அப்படின்னா அவங்க ஒரு கண்டென்ட் கமெண்ட்ல யாரை தான் திட்டலைங்க, யாரை தான் திட்டலை.
எல்லாரும் அப்படி தானே கமெண்ட்ஸில் சொல்கிறாங்க இந்த மாதிரி. ஆ,
இன்னைக்கு ஒருத்தவங்க நடிக்கிறாங்க நடிகர் அப்படின்னா நடிகருமே திட்ட தான் செய்கிறாங்க. நான் அதை நான் பார்த்துருக்கிறேன். திட்டாதவர்களை யாருமே இல்லை. ஏன் ப நான் கட்டாயம் ரசிக்கிறேன்.
அதை நீங்கள் ரசிக்கிறீங்க.
ஏன் ஒரு நடிகர் பண்ணா ரசிக்கிறோம், ஏன் காதலி பண்ணா நான் ரசிக்க கூடாதா? அவங்க எனக்கு வருங்கால ஒய்ஃபு, என் கூட இன்னி வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடியவங்க. ஆஃப்டர் ஒரு மூணு மணி நேரம் போய் படம் பார்க்குறோம், நம்ம காசை கொடுத்து படம் பார்த்துட்டு வர்றோம், அவங்க பைத்தியம் மாதிரி நடிச்சாவே சிரிச்சுட்டு ரசிச்சுட்டு வர்றோம். ஏன் வருங்கால காதலி மனைவி அவ செய்யறா, ஒரு கண்டென்ட்டுக்காக பண்றா, அதை நான் ரசிக்கத்தான் செய்கிறேன்.
சரி, ஏன் கல்யாணம் பண்ணிக்கல நீங்கள்?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
எனக்கு கல்யாணம் ஆகி கிட்டத்தட்ட நாலு வருஷங்கள் ஆயிடுச்சு. அப்புறம் எனக்கு வயசாயிட்டே போகுது. அப்புறம் எங்கள் அம்மா எங்கள் அக்காலாம் வந்து கட்டாயம் நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஒரு சூழ்நிலையில தள்ளப்பட்டதுனால நானும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் பண்ணி எனக்கு இப்போ ஒரு பையனும் இருக்கான்.
ஒரு பையன் இருக்காங்க உங்களுக்கு, கல்யாணமும் ஆயிடுச்சு. ஆனால் நீங்கள் இன்னும் I love Divya I love திவ்யான்னு போட்டுட்டு இருக்கீங்களே எல்லாம் இன்ஸ்டால்.
என்னால் மறக்க முடியலையே.
அது ரொம்ப தப்பு இல்லைங்க.
அவங்க க அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா பரவாயில்ல, அவங்க இன்னும் என்னை தானே நினைச்சிட்டு இருக்காங்க.
அவங்க உங்களை நினைக்கலாம், உங்களை நம்பி ஒரு பொண்ணு இருக்குல்ல, உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, நீங்கள் இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டிருந்தா அது தப்பான உண உதாரணமாக தானே இருக்கும்.
எப்படி தப்பான உணர்வா வந்து போகாது. அவங்க வந்து வேற மேரேஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் வந்து இதை வந்து நிப்பாட்ட போறேன். அதுவரையே வந்து அவங்களுடைய லவ்வை என்னால் இன்னும் வந்து மறக்க முடியல. இன்னும் ஞாபகங்கள் இருந்துட்டு தான் இருக்குது.
ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடுறீங்க, I love Divya, நான் திவ்யா உன்னை தேடிட்டு இருக்கேன், இந்த மாதிரிலாம் போக சொல்ல கீழே நெகட்டிவ் கமெண்ட் நிறைய போடுறாங்க இல்லையா? யாரா அவன் பைத்தியக்காரத்தனமாக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், ஃபேமஸ் ஆகிறதுக்காக இதெல்லாம் பண்ணுறான்லாம் சொல்கிறான். அதெல்லாம் நீங்கள் படிக்கிறீங்களா?
அதெல்லாம் தா நிறைய படிக்கிறேன். ஒரு சில கமெண்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படித்தோம் அப்படின்னோம்னா அடுத்து வீடியோ போடக்கூடாது அப்படின்ற அளவுக்குலாம் தோணும். அதுக்காக அவன் ஏதோ அவன் சொல்றதுக்காக ஏன் லவ்வை நான் விட்டு கொடுக்க முடியாது இல்லையா?
ஆனால் அவங்க சொல்கிறதுலேயே ஒரு அர்த்தம் இருக்குல்ல, எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? இது வந்து தப்பான உதாரணம். இது உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உங்கள் குழந்தை வீடியோவும் அதில் போட்டிருக்கீங்க, அதே இன்ஸ்டாகிராமில் உங்கள் குழந்தை வீடியோவும் போடுறீங்க, இந்த மாதிரி வீடியோவும் போடுறீங்க.
போட்டிருக்கேன் போட்டிருக்கேன். நான் வந்து நான் வந்து அவங்கள வந்து இத்தனைக்கும் என் வீடியோவில் வாடி போடி அப்படின்றதெல்லாம் சொன்னதில்லை. மரியாதையாக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன், ஓகேங்களா? மரியாதையாக தான் அவங்கள நான் பேசுகிறேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ வந்து அவங்களுக்கு வேறு மேரேஜ் ஆக போகுது அப்படின்னா நான் சந்தோஷமாக சரி நம்ம காதலியும் நல்லா வாழட்டும் அப்படின்றத நானும் விட்டு கொடுத்துருவேன்.
சரி, இந்த மாதிரி வீடியோலாம் போடுறீங்களா? அவங்க Divya kallachi ஃபோன் பண்ணி உங்களை கேட்டாங்களா ஏன் இப்படிலாம் போடுறேன்னு?
ஆ ஆ பேசியிருக்காங்க பேசியிருக்காங்க.
அப்போ நீ வரலை, அப்போ நான் உன்னை கார்த்தி கார்த்தின்னு பைத்தியம் பிடிச்சி நான் அலைஞ்சேன்ல, நான் அலைஞ்சேன், ரோட்டில் உக்காந்துருந்தேன், எத்தனையோ சேனலுக்கு போனேன், சொல்வதெல்லாம் உண்மையெல்லாம் போனேன். ஆனால் நீ அப்போ வராதவன் இப்போ என்கிட்ட வர்ற, என்கிட்ட பணம் இருக்குதுன்னு வர்றியா அப்படின்னு நான் கேட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அவங்கக்கிட்ட வீடியோவாக நம்ம சொல்லணும் அப்படின்னு, உன்னை விட என்கிட்ட ஜாஸ்தி இருக்குது, நான் வந்து மீடியாவுக்கு சொல்லாமே நிறைய ஹெல்ப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், உன்னை விட ஜாஸ்தியாக தான் என்கிட்ட இருக்குது, உன் பணத்துக்காக நான் வந்து உன்னிட்ட வந்து உன்னிட்ட பணம் நிறைய இருக்குன்றக்காக நான் வரலை, சரி என்னைய மறந்துட்டு நீ வேற கல்யாணம் மாதிரி இனியாவது பண்ணிக்கோ அப்படின்றக்காக தான் நான் பேசினேன், ஃபோன்லேயே பேசினேன், வேற கல்யாணம் நீ பண்ணிக்கோ அப்படின்னு. வாய்ஸ் ரெக்கார்டு கூட எனக்கு போட்டாங்க. இல்லை நான் பண்ணிக்க மாட்டேன், லாஸ்ட் வரையே என் கண்டாரோலி கார்த்தியை நினச்சிட்டே தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க.
என்னங்க இது இன்னும் படையப்பா நீலாம்பரி மாதிரிலாம் இருக்குது படையப்பா படம்.
அது உண்மைதாங்க. முன் இப்போ ரீசெண்டாக கூட ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட அவங்க சொல்லியிருந்தாங்க, உன்னை வந்து நான் வந்து உண்மையாகவே எட்டு ஒன்பது வருஷமாக நான் லவ் பண்ணலை, நான் உன்னை பார்த்து பன் இதோட பன்னெண்டு வருஷமாக உன்னை நான் லவ் பண்ணிட்டு இருக்கேன், நான் நினச்சேன் வேற ஆளை கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கலாம்ல, என் காதல் வந்து புனிதமானது, லைஃப் லாங் இப்படியே கூட கார்த்தியை நினச்சி இந்த கண்டாரோலி கார்த்தியை நினச்சிட்டு இருந்துருவேனே தவிர வேற ஆளை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னு இருக்காங்க.
உங்கள் ஒய்ஃப்லாம் எதுவும் சொல்லலையா அந்த மாதிரி வீடியோலாம் போடுறீங்க, உங்கள் குழந்தை இருக்குது, ஆ
நான் அதாவது அவங்கள வந்து நான் போய் வந்து தனியாக மீட் பண்ணுறது இல்லை, ஏன் லவ்வாக அவளுக்கு சொல்லிட்டு இருக்கேன்.
எதுவும் சொல்ல மாட்டாங்களா உங்கள் வீட்டில்?
எங்கள் வீட்டில் வந்து எதுவும் சொல்கிறது இல்லை, உண்மையாகவே சொல்கிறது இல்லை.
என்னங்க சொல்கிறீங்க?
என் காதல் வந்து நான் முன்னாடியே வந்து நான் கல்யாணம் பண்ணி ஒரு ஆறு மாசத்துல சொன்னேன், இப்படிலாம் இவளை தான் நான் லவ் பண்ணேன், இன்னமும் லவ் பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் எனக்காக பாரு இவ கல்யாணம் பண்ணிக்காம இருக்கா அப்படின்ற,
ஆ அதுக்கு உங்கள் ஒய்ஃப் என்ன சொன்னாங்க?
ஏன் நீங்கள் அவங்களே கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல அப்படின்றப்ப எங்கள் அம்மா அப்பா ஒத்துக்கலை, என்னை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்றத சொன்னேன். சரி இப்போ என்ன பண்ண போற, இப்போ உங்களை கல்யாணம் பண்ணிக்க போ, அதாவது உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு Divya kallachi சொன்னால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு எங்கள் Wife கேட்டாங்க கேட்டாங்க அதுக்கு என்கிட்ட பதிலே இல்லை.
கேட்டாங்க. ஆ பதிலே இல்லைன்னா அது உங்களுக்கே தெரியணும்ல. உங்களுக்கு உங்களை நம்பி ஒரு Wife இருக்காங்க, குழந்தை இருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி வீடியோ போடுறது ஃபஸ்ட்டு தப்பு. நீங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணுற மாதிரி வீடியோலாம் போடுறீங்க, அதெல்லாம் நான் பார்க்குறேன், அதெல்லாம் குட். ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப தப்புங்க.
சரி அப்படியாவது என்னைய மறக்கட்டும், என்னைய அப்படியாவது Divya kallachi மறக்கட்டும், வேற கல்யாணம் பண்ணிக்கட்டும். நானும் சொல்லிட்டேன், இனி பணம் சம்பாரிச்சுட்டே இருந்த வயசு போயிடும், நீ வந்து கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க கேட்கறது இல்லை.
நேரில் பார்த்தா அவங்கள என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
லவ் ப்ரப்போஸ் பண்ணுவேன்.
லவ் ப்ரப்போஸ் பண்ணுவீங்களா?
ஆமாங்க.
என்னன்னு ப்ரப்போஸ் பண்ணுவீங்க?
ஆ அவங்கள பார்த்தோன்னே மொதல் ஓடி போய் கட்டி அணைக்கணும்னு தான் நினைப்பேன். ஃபஸ்ட் எடுத்தோன்னே அதுதான் நினைப்பேன், ஏன்னா இத்தனை வருஷம் கழிச்சு நாங்கள் வந்து மீட் பண்ணுறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் I love you Divya Kallachi அப்படின்னு
எங்கே சொல்லுங்கள்.
என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஃபஸ்ட் எடுத்தோன்னே ஓடி போய் கட்டி அணைச்சிக்குவேன். கட்டி அணைச்சிட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, I love Divya Kallachi அப்படின்றத வந்து ஒரு ரோஸ் வாங்கி கொடுப்பேன்.
இப்போ Divya kallachi இங்கே இருக்காங்க, எங்கே பண்ணி காட்டுங்க, என்ன பண்ணுவீங்க?
மொதல் வந்து ஓடி போய் அப்படியே கட்டி அணைச்சிக்குவேன். அணைச்சிட்டு ஒரு ரோஸ் வாங்கி I love you Divya Kallachi அப்படின்றத கொடுப்பேன். ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் அப்போது.
I love you Divya Kallachi. இத்தனை நாள் நம்ம வந்து பிரிஞ்சு இருந்துட்டோம், எங்கள் அம்மானாலேயோ இல்லை இந்த மீடியானாலேயோ, இதெல்லாம் விட்டுட்டு இனியாவது நம்ம வந்து எங்கேயாவது வெகு தூரத்தில் போய் கல்யாணம் பண்ணி நிம்மதியாக இருக்கலாம், வா போகலாம்.
இப்போ இவ்வளோ நாள் தேடிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ திவ்யா பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்லுவீங்க.
ம், கட்டாயமா.
எவ்வளோ சொன்னாலும் திவ்யாவுக்கு ப்ரப்போஸ் தான் பண்ணுவீங்க, வேண்டான்னு சொல்ல மாட்டீங்க திவ்யாவை.
என்னால் வந்து மறக்க முடியாதுங்க. இது வந்து ஒரு வருஷம் ஆறு மாதம் காதல் கிடையாது, கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமாக நாங்கள் லவ் பண்ணியிருக்கோம். என்னால் இதை வந்து மறக்கவே முடியாதுங்க. அவள் கிடைச்சா அப்படின்னா இப்போ இங்கே வந்துட்டாங்க அப்படின்னா கையோடு நான் கூட்டிகிட்டு போயிடுவேன். இவ்வளோ ஒரு வெறிய ஆர்வம், இந்த மீடியாவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் நாங்கள் எங்கேயாவது கண்காடாத இடத்துல ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக வாழ்வோம்.
காதல் கொண்ட தனுஷ் மாதிரி சொல்கிறீங்க.
அவங்கள விட எங்களுடைய காதல் வந்து ரொம்ப புனிதமானதுங்க. பன்னெண்டு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம். அவங்க இப்போ கிடைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு, திவ்யா நமக்குன்னு ஒரு வீடு, நமக்குன்னு ஒரு இடம், நம்மளுக்குன்னு ஒரு நாய்க்குட்டி, அந்த இடத்துல நம்ம ரொம்ப ஹாப்பியாக வாழலாம், எந்த டிஸ்டர்பும் கிடையாது, ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து ஒரு பிள்ளையை பெற்றுக்கலாம், பெற்று நம்ம நல்லா இருக்கலாம்.
ஏங்க ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ஒரு புள்ள இருக்குது, திரும்ப திவ்யா கூட ஒரு புள்ள பத்து பண்ணுறீங்க,
அந்த அளவுக்கு வெறி கொண்ட லவ்வுங்க.
என்னங்க லவ் இதெல்லாம்? நீங்கள் ஃபேமஸ் ஆகிறதுக்காக பண்ணுறீங்களா? ஆல்ரெடி திவ்யா ஃபேமஸாக இருக்காங்க, இதுக்காக நீங்களும் திவ்யா பேரை சொல்லி நீங்களும் ஃபேமஸ் ஆகலான்னு இதெல்லாம் பண்ணுறீங்களா?
அப்படின்றதான் கிடையாது. திவ்யாவை சொல்லி எதுக்கு நான் ஃபேமஸ் ஆகணும்? எங்களுடைய உண்மையான லவ்வுங்க அது. லவ், உண்மையான லவ். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பன்னெண்டு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன் இருந்தாலும் நான் இன்னும் லவ் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க சரி அப்படின்னு சொன்னாங்கன்னா கல்யாணம் பண்ண நான் ரெடி.
அவங்களும் இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அவங்க ஆல்ரெடி ஒரு ஃபேமஸாக இருக்கனால நீங்களும் அவங்க பேரை சொல்லி ஃபேமஸ் ஆகிறீங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நம்புற மாதிரியே இல்லை. பன்னெண்டு வருஷம் லவ் பண்ணன்றீங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, நான் அவங்கள மறக்க மாட்டேன்றீங்க, எல்லாம் நம்புற மாதிரியே இல்லை எனக்கு.
உண்மையான கண்டாரோலி கார்த்தியே நான் தாங்க. சரி, நான் இல்லைன்றதை அவங்கள சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். அவங்களால சொல்ல முடியாது. நான் தான் உண்மையான கண்டாரோலி கார்த்தி. பன்னெண்டு வருஷமா நாங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போது நீங்கள் இந்த மாதிரிலாம் வீடியோலாம் போடுறீங்களா? இப்போ வெளியெல்லாம் போனால் உங்களை யாரும் கேட்க மாட்டாங்களா? இல்லை பார்க்குறாங்கன்னா
எல்லாருமே எல்லாருமே வந்து ஹாப்பியாக தான், நீங்கள் தான் அந்த கார்த்தியா, நீங்கள் தான் அந்த கண்டாரோலி கார்த்தியா அப்படின்றத தான் கேட்குறாங்களே தவிர முகம் சுழிச்சு யாரும் வந்து
ஒருத்தர் கூடமா உங்களை திட்டல, லேடிஸ்லாம் திட்டி இருப்பாங்களே,
இல்லை. ஒரே ஒருத்தவங்க மட்டும் நான் வந்து டவுன் பஸ்ஸில் போகிறப்ப ரொம்ப முகம் சுழிச்சு என் காது படையே சொன்னாங்க, இந்த இவன் தான் கண்டாரோலி கார்த்தின்னு போட்டுட்ருக்கான் வீடியோ அப்படின்னு என் காது படையே வந்து சொன்னாங்க.
என்னென்ன
அது எனக்கு ரொம்ப இல்லை, இதை தான் சொன்னாங்க.
அவ்வளோதான் சொன்னாங்களா? வேற ஏதாச்சும் சொன்னாங்களா திட்டுற மாதிரி?
அதுவும் பக்கத்தில் உள்ள பொண்ணுகிட்ட, இவனால் வந்து ஒரு சோசியல் மீடியாக்குள்ளேயே நம்மளால் போக முடியல, ஒரு இன்ஸ்டாகிராமுக்குள்ளே போனாவே கண்டாரோலி கண்டாரோலின்னு கத்திட்டு இருக்கான் அப்படின்னு என் காது படையே அவங்க சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப அந்த நிமிஷம் எனக்கு இல்லைங்க, அந்த அந்த நிமிஷம் எனக்கு வந்து இது நம்ம தப்பு, நம்ம பண்ணுறது தப்பு அப்படின்னு தோணுச்சு.
அதை கேட்க சொல்ல உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நம்ம பண்ணுறது தப்போ,
அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்டாப்பு கூட தள்ளி போகலை. நம்மளாவது இதைத்தான் சொல்கிறோம், இதை விட மோசமாலாம் பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் என்ன அப்படின்றத அசால்ட்டாக விட்டுட்டேன்.
அவங்க கூட கம்பேர் பண்ணால் நம்ம பரவாயில்லன்னு சொல்லிட்டு நீங்கள் திரும்ப திரும்ப இதே தான் பண்ணுவீங்க.
பரவாயில்லன்னு தான் உண்மை. என் என்னைக்குமே நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேங்க, என்னைக்குமே கா இந்த காதில் வாங்குறத இந்த காதில் விட்டுருவாங்க. கண் பார்வைன்றது வந்து நே நேரம் வந்து மனசுக்குள்ளேயும் மூளைக்கும் இழுத்துட்டு போகும். நான் ஒன்றும் ஆபாசமாக ட்ரெஸ் போட்டு பண்ணலை.
ஏன் காதலிக்காக நான் சொல்றேன். அவ என்னை ஆசையா கண்டாரோலி கார்த்தின்னு Divya kallachi சொல்றா, அவளுக்காக நான் தான் உன் கண்டாரோலி கார்த்தி அப்படின்றத சொல்றேன். மற்றவங்க பேசுனா பேசிட்டு போட்டோம், அதை நான் வந்து ஒரு பெருசா எடுத்துக்கல அந்த இடத்துல. ஆனால் எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது ஒரு ரெண்டு நிமிஷம்.
உங்கள் வீட்டில் ஆ
அடுத்த ஸ்டாப் வர்றக்குள்ளயுமே அது மாறிடுச்சு.
இப்போ இந்த மாதிரி எனக்கு தமிழ்நாடு ஃபேன்ஸ் அதிகமாக, கேரளா ஃபேன்ஸ் அதிகமாகலாம் வீடியோலாம் போடுறீங்களே, யார் உங்களுக்கு ஃபேன்ஸ் அதிகம்?
எனக்கு வந்து தமிழ்நாடு ஃபேன்ஸ் தான் அதிகம்.
இந்த கமெண்ட்ஸ்லலாம் திட்டுறாங்க இல்லையா, அவங்களாம் திட்ட தான் செய்கிறாங்க, ஆனாலும் நீங்கள் திருத்த மாட்டீங்க, திரும்ப லவ் தான் பண்ணுவேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்,
அதெல்லாம் நீங்கள் எதுவும் கண்டுக்க மாட்டீங்களா?
அது கமெண்ட்ல திட்டுறவங்க திட்டிட்டு போயிட்டே இருக்கட்டுங்க. அவங்களுக்கு வந்து நீங்க நல்ல வீடியோ போட்டாலும், இதுக்குன்னே ஒரு குரூப் இருக்காங்க, நல்ல வீடியோ போட்டாலும் அவங்கள திட்டிகிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வேற வேலையே இல்லை. அதுக்காக அவன் திட்டுறான் அப்படின்றக்காக என் பன்னெண்டு வருஷம் லவ் நான் விட முடியாது. அதனால நான் வீடியோ போட்டுட்டே தான் இருப்பேன்.
ஏதோ இன்னொரு வீடியோ கூட போட்டிங்களே, இந்த திவ்யா நான் உனக்காக பத்து பத்து சவரனில் நகை வாங்கியிருக்கேன்,
ஆமாம், வாங்கி வச்சிருக்கிறேங்க, வாங்கி வச்சிருக்கிறேன். அவ என்னை ஓகே அப்படின்னா அந்த பத்து சவர நகையை கொடுக்குறேன். இல்லை உனக்கு நான் எனக்குன்னு வேற வாழ்க்கையை நான் தேடிக்கிறேன் அப்படி. அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, கண்டாரொலி கார்த்தி வெல்டிங் கடையிலேருந்து பேசுகிறேன், செயின் ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. அந்த அந்த கமெண்ட் தான் எனக்கு மைண்ட்லேயே இருந்தது. வெல்டிங் கடையிலேருந்து பேசுகிறோம், பத்து பவுனில் வந்து சங்கிலி செய்ய சொல்லியிருந்தீங்களா ஆணையை கட்டி வைக்கிறதுக்கு, அது வந்து ரெடி ஆயிடுச்சு, வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி.
அப்போ என்ன பண்ணீங்க? என்னடா நம்ம லவ்வர் எப்படி சொல்கிறாங்களே,
அது வந்து அதுக்கு வந்து நான் சரி நம்ம லவ்வுக்காக அப்படி பேசுகிறாங்க, அவளுடைய உருவத்தை பார்த்து எடை போடுறாங்க, சரி சொல்கிறவங்க சொல்லட்டும் அப்படின்றத நான் விட்டுட்டேன்.
இதெல்லாம் இவ்வளோ பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனங்க. யாரை கேட்டாலும் இதை வந்து மக்கள்லாம் இதை பார்த்தாங்கன்னா உங்களை தான் திட்டுவாங்க. உங்கள் வீட்டிலலாம் எதுவும் திட்டலையா? உங்கள் ஒய்ஃப் இருக்காங்க,
என்னுடைய லவ்வை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
லவ்வை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு குழந்தை இருக்குங்க.
சினிமா சரி, ஒரே ஒரு நிமிஷம் நான் ஒரு கேள்வி நான் ஒரு ஒரு நிமிஷம் நான் ஒரு கேள்வி கேட்குறேங்க.
இல்லை உங்கள் இல்லை இல்லை ஆ
ஒரே சினிமா நடிகர்களுக்கு கல்யாணம் ஆகலைங்க இந்த நம்மளுடைய
எந்த சினிமா நடிகர் கல்யாணம் ஆகிட்டு இன்னொரு பொண்ணை லவ் பண்ணிட்டு நீங்கள் சுற்றிட்டு இருக்கீங்க? யாரை சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி யாருமே பண்ணலைங்களா?
யாரை நீங்கள் சொல்லுங்க.
யாரையுமே பண்ணலை. இல்லை சொன்னாது வந்து வம்பு வருங்க, மக்களுக்கு தெரியும்.
இல்லை நீ
இதை பார்க்கக்கூடிய இதை பா இதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு தெரியும், சரிங்களா, எத்தனை பேர் அப்படி இருக்காங்க அப்படின்னு.
இல்லை இல்லை நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்களே,
நான் தான் சொல்றேனே, இதே என் வீட்டுக்காரம்மா ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள கல்யாணம் பண்ணி என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவேன். ஒரு கோடு போட்டு அந்த பக்கம் என் ஒய்ஃபோட வாழ்க்கை, இந்த பக்கம் என்னுடைய திவ்யா கள்ளச்சியோட வாழ்க்கை.
இவ்வளோ பேசுறீங்களே, இது சரி இவ்வளோ பேசுறீங்களே, இதே மாதிரி உங்கள் Wife கூட்டிகிட்டு வந்தா,
ஏன் ரெண்டு பேர் ரெண்டு சம்சாரம் யாருக்குமே இல்லைங்களா? என் ஒய்ஃப் என் Wife லவ் பண்ணலைங்க.
உங்கள் Wife கூட்டிகிட்டு வராங்க, நீங்கள் ஒத்துப்பீங்களா?
எப் அது அது எப்படி அது எப்படின்னு சொல்லுங்க.
ஆ அது எப்படி? அப்போ நீங்கள் சொன்னால் மட்டும்
என் எனக்கு கிடைச்ச Wife அப்படி, எனக்கு கிடைச்ச Wife என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஓகே சரிங்க நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை அவங்களுக்கும் ஓகே அப்படின்னா,
உங்கள் Wife கூட்டிகிட்டு வந்துட்டாங்கங்க, எனக்கு ஒரு கார்த்தி இருக்காங்க, இதே மாதிரி ரெண்டு கார்த்தியும் சேர்ந்து வாழலான்னு கூட்டிகிட்டு வந்தால் என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? உங்கள் பையன் இருக்கான், நாலு வயசு பையன் இருக்கான், அப்போ நாளைக்கு நம்ம அப்பா இந்த மாதிரி வீடியோலாம் போடுறானேன்னு அந்த பையன் கேட்டானா என்ன சொல்லுவீங்க?
அதாவது நான் என் பையனுக்கு அறிவுரையாக தான் சொல்லி வளர்ப்பேன். அதாவது நான் அப்பா பண்ண தப்பா பண்ணாத, இப்போ வந்து என்னைய வந்து உங்கள் பாட்டி வந்து வற்புறுத்தினதுனால உங்கள் அம்மாவை நான் கல்யாணம் பண்ணிட்டேன், வற்புறுத்தாமல் இருந்திருந்தா நான் திவ்யா கள்ளச்சியை தான் கல்யாணம் பண்ணி எத்தனை வயசு எத்தனை வருஷம் வர வேணான்னு காத்திருந்திருப்பேன். எங்கள் வீட்டில் சொன்னாங்க, ரொம்ப வற்புறுத்தினாங்க, அதனால என் Wife நான் கல்யாணம் பண்ணி. ஆனால் என் Wife என் எனக்கு என் லவ்வருக்கு என் என்னுடைய நான் Divya kallachi நான் கல்யாணம் பண்ணாலும் அவங்க தனியாக போய் கூட வாழ்றதா கூட வாழுன்னு தான் சொல்கிறாங்க.
அது ரொம்ப தப்புங்க. அவங்க நிலமையிலேருந்து நினச்சி பாருங்க. அது
சரி, அதுக்காக என் காதலை விட்டு கொடுக்க முடியுங்களா? அவங்க எனக்காக Divya kallachi எனக்காக இன்னும் வாழாம இருக்காங்களே, அதுக்கு என்ன சொல்றதுங்க? இன்னும் யாரையுமே கல்யாணம் பண்ணிக்காம இருக்காங்களே,
அவங்க உங்க கூட தான் வாழணும்னு சொல்லிட்டு நீங்கள் எதை வச்சு நம்புறீங்க?
இன்ன வரைக்கும் காத்துட்டு இருக்காங்களே, அதுவே போதுமே. கண்டாரோலி Karthi கண்டாரோலி கார்த்தின்னு எனக்காக காத்துட்டு இருக்காங்களே. இன்னைக்கு அவங்ககிட்ட இல்லாத பணமா தனியா வீடு கட்டிட்டாங்க, நல்லா தான் சம்பாதிக்கிறாங்க. ஆ, இதுக்கு மேல என்ன வேணும்?
நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க மாதம்?
நான் மாசம் என்ன ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிப்பேன்.
ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க. ஆனால் நிறைய வீடியோலாம் போடுறீங்களே, இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைபருக்கு வந்து கோல்டு காயின் வாங்கி தரீங்க, டபரா செட் வாங்கி தரீங்க, கேமரா. நானும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன், எனக்கு ஏதாச்சும் வாங்கி தரீங்களா?
சரி, கட்டாயம் வாங்கி கொடுக்குறேன், நீங்கள் பண்ணுங்க. உங்களுக்கு நான் கட்டாயமாக நான் வாங்கி தரேன். என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்க, கட்டாயம் உங்களுக்கு நான் வாங்கி தரேன். இல்லாதவர்களுக்கு நான் வந்து பிறந்ததுலேருந்தே நாங்கள் வந்து பண்ணிட்டு தான் இருக்கேன். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்தே நான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டேன்.
உங்களுக்கு எப்படி அவ்வளோ காசு வருது? நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் தான் சம்பாதிக்கிறேன்னு சொல்கிறீங்க, ஆனால் நீங்கள் செலவு பண்ணுறத பார்த்தா பயங்கரமாக வீடியோலாம் போடுறீங்க.
சரி, இல்லையம்மா,
இல்லை நிஜமாக உங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணுறீங்களா?
அது வீடியோவே போட்டுட்டு இருக்கேனே, என்னுடைய வீடியோவே போட்டிருக்கேன். அதாவது டபரா செட்டு கொடுத்தது வந்து அவங்க வந்து வீடியோவுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால சரி அப்படின்னு கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த திருச்சி லால்குடியில் வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து உதவி பண்ணிட்டு வந்தேன். ஆறு வயசு பொண்ணு, மனநல பாதிக்கப்பட்டவங்க. அவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு வந்தேன். வீடியோ எடுத்துக்கோங்க நாங்கள். அவங்களுக்குலாம் நான் வீடியோ எடுத்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியிலையும் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் நான் அதை போஸ்ட் போட்டிருந்தேன். இதில் வந்து கன்னியாகுமரியில் கோல்டு காயின் கொடுத்துருந்தேன். அவங்க பேர் வந்து கவிதா. அங்கேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோளக்கருது அதெல்லாம் விற்கிறாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தேன்.
நீங்கள் இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோஸும் போடுறீங்க, நான் அதை ஒத்துக்கிறேன். நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, ஹேண்டிகேப் பீப்புளுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறீங்க, சில குழந்தைங்களுக்குலாம் போய் ஹெல்ப் பண்ணுறீங்க, அது ஓகே. ஏன் நீங்கள் இந்த மாதிரி வீடியோ போட சொல்ல உங்களுக்கு மேலே ஒரு பேர் வருதுல்ல, இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணி ஏன் கெத்துக்கிறீங்கன்னு சொல்கிறேன் நான்.
அது நான் கெடுத்துக்கிறது இல்லைங்க. இது வந்து உதவி பண்ணுறது வந்து என்னுடைய இயல்பு, அது வேற கேட்டகரி. என் லவ்வுங்கிறது வேற, லவ் வேற, நான் உதவி பண்ணுறது வேற, சரிங்களா? அதையும் இதையும் வந்து குழப்பிக்கவே வேண்டாம். என் லவ் ஸ்டோரியும் நான் வந்து என் இன்ஸ்டாவில் போடுவேன், நான் உதவி பண்ணுறதையும் இன்ஸ்டாவில் போடுவேன். இப்போ கூட அடுத்து ஹோமுக்கு வந்து என் Divya kallachi உதவி பண்ண போகிறான்.
ஓம் வச்சுருக்கீங்க,
ஹோம் குழந்தைங்களுக்கு அவங்க வேற பக்கம் உதவி பண்ணுறாங்க.
நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, இது உங்களுக்கு தேவையில்லை. ஒழுங்காக உங்கள் ஒய்ஃபையும் குழந்தையும் பார்த்துக்கோங்க. Divya kallachi வீடியோ இனிமேல் போடாதீங்க. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போட்டோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ஓகேங்க, நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க, நான் கட்டாயம் அதை வந்து ஏற்றுக்கிறேன். இந்த வீடியோலையும் சொல்லிக்கிறேன், Divya kallachi என்னை மறந்துட்டு இந்த கண்டாரொலி காரியத்தையை மறந்துட்டு நீயும் வேற கல்யாணம் பண்ணிக்கோ, நிம்மதியாரு. நான் உன் லைஃப்பில் டிஸ்டர்ப் பண்ணலை, நீயும் வந்து கண்டாரொலி கார்த்தின்னு வீடியோ போடாத, உன் லைஃப்பை பார்த்து ஹாப்பியாக இரு. நான் இங்கே ஹாப்பியாக தான் இருந்துட்டு இருக்கேன்.
இனிமேல் அந்த மாதிரி வீடியோ போட மாட்டீங்க. உங்கள் வீடியோ கீழே நான் பார்க்கவே கூடாது.
போட மாட்டேன், போட
I love Divya அப்படின்னு ஒரு வீடியோ கூட பார்க்கக்கூடாது.
நான் போட மாட்டேன், போட மாட்டேன், கட்டாயமாக போட மாட்டேங்க, உண்மையாகவே நான் போட மாட்டேன்.
Hola! Your dream vacation to Thailand starts from nineteen thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.